Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான தோட்டம், 1 ஏக்கர் 30 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். தோட்டம் பாருங்கள், சூப்பரான தோட்டம். ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ பார்வையிட செய்யாத பாருங்கள், அப்போ தான் முழுமையாக தோட்டத்தில் என்ன இருக்குது என்ன சொல்லி தெரியும். பாருங்கள், இப்போ வந்து நெல் நாற்று விட்டுருக்காங்க, அதாவது நெல் நடுறதுக்காக. அதே மாதிரி இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காப்பியில் உள்ள தென்னை மரம் ஒரு 50 தென்னை மரத்துக்கு மேலே இருக்குங்க. சூப்பரான லேண்டு. அதே மாதிரி பார்த்தா நம்ம சேலம் மாவட்டத்தில் வேணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கேன். எங்களுக்கு ஒரு 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா ரேஞ்சு இந்த மாதிரி இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பாருங்கள், அதே மாதிரி இது ஊரை ஒட்டியே இருக்குதுங்க. அருமையான லேண்டு. பக்கத்தில் எல்லாம் பிளாட்டு போட்டிருக்காங்க. இன்னும் தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு 400-500 மீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. அருமையான லேண்டு பாருங்கள். அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் to அயோத்தியாப்பட்டினம், அயோத்தியாப்பட்டினம் அடுத்து பார்த்தா நம்ம பேளூர் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சூப்பரான லேண்டு. சேலம் சிட்டிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அருமையான தோட்டம். அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 20 கிலோமீட்டர், சேலம் சிட்டியில் பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இடம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. அந்த சோளப்பயிர் போட்டிருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க, மாடு தீவனத்தட்டு பாருங்கள். இது வந்து அவரைக்காய் செடி போட்டிருக்காங்க. அருமையான லேண்டு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிணறு வந்து கூட்டு கிணறு தாங்க. இதை அண்ணன் தம்பி பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு இவங்க ஒரு நாளைக்கு தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ 2 நாள் 3 நாள் மாற்றி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நாம் எடுத்தோமா நாளைக்கு அவங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண்டிஷன் தான் இந்த இடம். ஏன்னா ஃப்ரீ சர்வீஸோடய அமைஞ்சிருக்கு. கூட்டு கிணறு ஃப்ரீ EB service வசதியோடு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்துங்க பண்ணை ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க, அட்டை வீடு ஒன்று, ஒரு பசுமாடு செட்டு ஒன்று, இது எல்லாமே இருக்குது. வீடியோ வந்து பார்வையிட பண்ணாத பாருங்கள். முழுமையாக எல்லாமே வீடுகள்லாம் காட்டியிருப்பேன், அப்புறம் தார் சாலை காட்டியிருப்பேன். எல்லாமே பார்த்துட்டு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் வந்துடுங்க. பாருங்கள், இது வந்து சின்ன ஒரு அளவிலான இது ஒரு பசுமாடு செட்டு. இது பாருங்கள், இது ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி இது ஒரு அட்டை வீடுங்க. இது பக்கத்தில் ஒரு ஓட்டு வீடு இருக்குது, அதையும் பாருங்கள். இது பாருங்கள், இது ஒரு ஒயிட்டு வீடு. அதில் வந்து செட்டு இன்னொரு செண்டு சைட்லேயே வந்து பார்த்தோம்னா அங்கே அந்த பில்லுங்கெல்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி அது ஒரு செட்டு வச்சுருக்காங்க. பிறகு அந்த ஓட்டு வீடு முன்னாடி ஒரு சின்ன காரக்குளம், ஓட்டு வீடு. இடம் அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து சொல்லி பார்த்தீங்களா மொத்த விலையாக வந்துங்க 80 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நாம் நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இதில் ஒரு பெரிய புளிய மரம் ஒன்று இருக்குங்க. இந்த தோட்ட விற்பனைக்குள்ள லேண்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா பக்கத்தில் மெயின் ரோடு, அதில் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி, பக்கத்தில் பிளாட்டுங்க போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பூரா வீடு, சுற்றியில் வீடுங்க இருக்குது. பாருங்கள், தோட்டம் பாருங்கள். இந்த ஓட்டு வீடு சொன்னீங்களா, இந்த வீடு இடம் அருமையாக.
பாருங்கள், பக்கத்தில் பூரா குடியிருப்பு பகுதிங்க. அதேமாதிரி வந்து இந்த தோட்டத்தில் விற்பனைகள் வந்து இந்த மாதிரி மாதுளம் செடி இருக்குங்க. நல்லா செடிகள் நல்லா ஃபுல்லாக காய் இருக்குது. நல்லா அருமையான தோட்டம். பிறகு இதெல்லாம் பக்கத்தில் குடியிருப்பு வீடுங்க, மற்ற வீடு பக்கத்துலலாம் இருக்காங்க. கிணறு சொன்னால EB line பாருங்கள். அதேமாதிரி தோட்டத்தில் இடையில எந்த விதமான லைனும் கிராஸ் ஆகாதுங்க. இவங்க தோட்டத்துக்கு மட்டும்தான் இடையில கிராஸ் ஆகுது லைனு. இந்த வெளியில் மட்டும் கிணத்துக்கு மட்டும் வருது. இந்த மீட்ரு பாக்ஸு, சுவிட்ச் பாக்ஸு, அந்த மோட்ரு போடுறத சுவிட்ச் பாக்ஸு, இது முன்னாடி கிணறு பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் பக்கத்துலலாம் கொஞ்சம் செடி கொடியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. கிணத்துல தண்ணி வந்து மேலே இருக்குங்க. அந்த மாதிரி கிணத்துல இது இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர்லாம் கிடையாது, கிணறு மட்டும்தான். பாருங்கள், கிணத்துல தண்ணி மேலேயே இருக்குது. நம்ம இடமெல்லாம் வாங்கிட்டு நம்ம பிடிச்சிருந்தா நம்ம ஒரு ஆளை வச்சு நம்ம சுற்றிலே வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அந்த கூட்டு கிணறுனா நிறைய பேர் வந்து கிளியர் பண்ண அவங்க வரணும் அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா அது சின்ன இடம் தான், ரேட்டு வந்து நார்மலான ரேட்டு. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தோம்னா கிணறு சர்வீஸு தார் சாலை எடுத்துக்கிட்டிங்களா சர்வசாரமாக ஒரு ஏக்கரை வந்து 70 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க இந்த ஏரியாவில். ஆனால் இவங்க வந்து பார்த்தா 1 ஏக்கர் 30 சென்ட் வீடு, 2 வீடு, பசுமாடு செட்டு 2, இவ்வளோ சேர்ந்துமே உங்களுக்கு 80 லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி. அது மெயின் ரோடு, இந்த இடத்துக்கு வர மெயின் ரோடு. அதனால் இடமெல்லாம் வந்து நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். இந்த ரேட்டுக்கு அருமையான ஒர்த்ஃபுல்லான இடம் தான். ஏன்னா 50 தென்னை மரம் காப்பில் இருக்குங்க. பாருங்கள், எல்லாம் வந்து தட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் அடுத்து இப்போ நெல் நாற்று விட்டுருக்காங்க. எல்லாம் கம்பல்சரி பூராமே வந்து நெல் நாற்று பயிர் ஆனோடனே நடவு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அருமையான லேண்டு. இந்த ரேட்டுக்கு சர்வசாதாரணமாக அழகாக வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா சேலம் சிட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் தான். பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் ஒரு 1/2 அன் ஹவரில் வந்துடலாம் அந்த இடத்துக்கு. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணிட்டு நேரில் வந்து இடத்த பார்த்துருங்க. பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குது, நேரில் உட்காந்து பேசி நல்லபடியாக நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இடம் தான் பாருங்கள், தார் சாலை சொன்னீங்களா, இதுதாங்க தார் சாலை. அப்படியே தார் சாலைலேருந்து லேண்டுக்குள்ளே ரீச் ஆகிடலாம். பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது பாருங்கள், இந்த உழவு செஞ்சு போட்டுருக்குல்ல, இது மட்டும் தான் காலி லேண்டு. இந்த இது பூரா தடம் தான். தார் சாலையிலேருந்து இந்த பென்சிங் போட்டதுக்கு வேறு உங்களுக்கு பென்சிங்க்கு இந்த பக்கம் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தா இந்த லேண்டு தாங்க.